ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரண்டாம் கட்ட மெட்ரோவில் சோழிங்கநல்லூர் டு மாதவரம் வழித்தடத்தில் மொத்தம் 47 கிலோமீட்டர் தூரத்துக்கு 46 ரயில் நிலையங்களை வந்து அமைக்க போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிண்டி கத்திப்பாராவில் 101 அடி உயரத்தில் புதிய தொழில்நுட்ப மேம்பால ரயில் பாதை வந்து கட்டமைக்கும் பணி வந்து நடந்துக்கிட்டு இருக்குங்க. வழக்கமாக மெட்ரோ ரயில் மேம்பாலம் பாதை பார்த்தீங்கன்னா கர்டர் ராட்சச கான்கிரீட் பாலம் மூலம் தான் இதை வந்து இணைப்பாங்க. ஆனால் கத்திப்பாரா வளைவு பாலங்களில் பார்த்தீங்கன்னா சுரங்கப்பாதை இருக்கிறதுனாலையும் கர்டர் அமைக்கும் பணிகள் வந்து மேற்கொள்ள முடியாதுங்க. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சிக்கலான இடங்களில் பயன்படுத்தப்படும் பேலன்ஸ் கேன்டிலிவர் மெத்தடை தான் இவங்க பயன்படுத்த போகிறாங்க. மெட்ரோ ஃபேஸ் 2 பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஃபேஸ் 1க்கும் கத்திப்பாரா பிரிட்ஜுக்கு மேலேயும் கிட்டத்தட்ட பூமியிலிருந்து 101 அடி உயரத்தில் இந்த மேம்பால பணிகள் வந்து நடந்துகிட்ருக்குங்க. இந்த பணிக்காக எந்த ஒரு சாலையும் இவங்க மூடலை. 6 பிரம்மாண்ட தூண்களை வந்து பேலன்ஸ்டு கேன்டிலிவர் மெத்தடில் இணைக்க போகிறாங்க. ஒரே நேரத்தில் 110 டன் கட்டுமான எடைகளை எடுத்து செல்லும் ஃபார்ம் டிராவலர் கட்டுமான கருவிகளை வந்து பயன்படுத்த போகிறாங்க. ஒவ்வொரு தூணும் ஹைட்டாகவும் வளைவாகவும் இருக்கிறதுனால இது ஒரு சவாலான பணியாக மெட்ரோக்கு இருக்க போதுங்க. அடுத்த 2 வருஷத்தில் எல்லா பணிகளும் முடிஞ்சு இந்த வழித்தடத்தில் பணிகள் தொடங்க போகுது. கத்திப்பாரா பிரிட்ஜ் மேலே ஒரு பிரம்மாண்டமான பயணம் பயணிகள் வந்து உணர போகிறாங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.